Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி அமாவாசை என்னென்ன செய்யலாம் என்று, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். அதாவது ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை மிக முக்கியம். ஒவ்வொரு அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் இந்த மூன்று அமாவாசை மிக முக்கியம். தர்ப்பணம் செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்முடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய தாய் தந்தையருக்கு நாம் செய்கிற ஒரே ஒரு நல்ல காரியம் அவர்களை வணங்கும் முறை என்னென்றால் தர்ப்பணம் செய்து வழிபடுவது ஒன்றுதான். ஏனெனில் இந்த உடல் அந்த தாய் தந்தையர் கொடுத்தது. எனவே அவர்களுக்கு தகுந்த மரியாதை செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தினால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக வளமடையும், அதில் ஒரு சந்தேகமில்லை. இந்த ஆடி அமாவாசை வருகிற ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி என்று வருகிறது. அன்றைய தினம் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட வேண்டும். தர்ப்பணத்தில் அவ்வளவு மகிமைகள் உள்ளன. ஏனெனில் இந்த அமாவாசை நாட்களில் இந்த நம் பித்ருக்கள், அதாவது நம் முன்னோர்களுக்கு பசி அதிகமாக இருக்கும், தாகம் அதிகமாக இருக்கும். எனவே அதற்கு ஒரே வழி இந்த எள்ளும் தண்ணீர் இறைத்து வழிபடுவதுதான். இதை ஏதோ போனோம் என்று அவர் ஐயர்கிட்ட போன ஏதோ தட்சணை கொடுத்த செய்து வச்சுட்டாருன்னு நாம் செய்யக்கூடாது. மிக சிரத்தையோடு நாம் இதை செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இது எப்படி எனில், தர்ப்பணம் செய்பவர் அமாவாசை முந்தைய நாள் இரவு சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்க வேண்டும். அதன் பிறகு மறுநாள் காலை குளித்து விட்டு நீர்நிலைகள், கோயில் அருகில் உள்ள குளங்கள், அதன் கடல், ஆறு, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல போய் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் போது நம்முடைய முன்னோர்கள், அம்மா வழியில் 3 பேர், அப்பா வழியில் 3 பேர், நமக்கு சில நேரம் அந்த பெயர்கள் சொல்ல தடுமாற்றம் வருகிறது என்றால் பேப்பர் நன்றாக எழுதி வைத்துக் கொண்டு நீங்கள் சொல்லலாம். அவ்வாறு அவர்களுடைய பெயரை சொல்லி அவர் கோத்திரம் கூட சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது மிக முக்கியம். அதை அந்த முன்னோர்களுக்கு போய் சேரும். மேலும் அவர்களுக்கு வேண்டிய காய்கறி, தட்சிணை போன்றவற்றையெல்லாம், அரிசி, தட்சிணை போன்றவற்றையெல்லாம் கொடுத்து அந்த புரோகிதர்களை வணங்கிவிட்டு வருவது மிகவும் நல்லது. இதற்கு விரதம் இருக்க வேண்டியது அந்த தர்ப்பணம் செய்பவர் தான் விரதம் இருக்க வேண்டும். பெண்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பெண்கள் சாப்பிட்டு விட்டு வேலை செய்யலாம். அவர்கள் ஒன்றும் விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் தர்ப்பணம் செய்பவர்கள் தான் அதெல்லாம் உள்ளது. தர்ப்பணம் எப்போதெல்லாம் செய்கிறோமோ அப்போதெல்லாம் அப்படிதான். விரதம் என்றாலே அப்படிதான் செய்ய வேண்டும். வெறும் வயிறோடு தான் அது செய்ய வேண்டும். அப்படிதான் அந்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த தர்ப்பணம் செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் கோயில் அருகில் இருந்தால் கோயிலுக்கு செல்லலாம். சென்று விட்டு அதன் பிறகு வரும்போது பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது, தானம் தர்மம் அன்றைக்கு செய்யலாம். கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து சாப்பிட வேண்டும். சாப்பிடும் முன்பு நீங்கள் காக்காய்க்கு உணவு வைக்க வேண்டும். காக்காய்க்கு உணவு வைத்து நீங்கள் அதன் பிறகு சாப்பிட வேண்டும். இந்த மாதம் ஆடி அமாவாசை 4ஆம் தேதி வருகிறது. 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. பூச நட்சத்திரம் அன்று. பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம். சனி பகவானை வழிபட்ட மாதிரி இருக்கும், தோஷம் குறையும். இது போன்ற ஒரு நல்ல அமைப்பு இந்த வருகிற ஆடி அமாவாசையில் உள்ளது. அதன் பிறகு பார்த்தோமானால் சில பேர் இந்த தர்ப்பணம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபடுவார்கள். அந்த முன்னோர்கள் பிடித்த சமையல் என்ன என்ன பிடிக்குமோ அதைத்தான் சமைத்து மதிய நேரம் அதை அந்த முன்னோர்களுக்கு வைத்து, அதாவது அவர்களோட புகைப்படங்கள் போட்டு பூவெல்லாம் வைத்து அவற்றையெல்லாம் படித்து வழிபடுவார்கள். அதுவும் கூட ஒரு நல்ல வழிமுறை தான். அவற்றையும் செய்ய வேண்டும். அன்றைய தினம் என்ன சமைக்க வேண்டும் என்றால், நாம் குறிப்பாக சில காய்கறிகள் சமைக்கக்கூடாது. சில காய்கறிகள் அவை என்ன என்றால், இந்த முட்டைக்கோசு, நுக்கல், கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸு இவையெல்லாம் இருக்கிற பார்த்தீர்களா? உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், தக்காளி இவற்றையெல்லாம் அன்று நாம் சமையலில் சேர்க்கக்கூடாது. அமாவாசை சமையல் என்பது அப்படிதான் இருக்க வேண்டும். நாம் என்ன பயன்படுத்த வேண்டும் என்றால், அவரைக்காய், புடலங்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை இது போன்றவற்றை நாம் பயன்படுத்தலாம். இவற்றைத்தான் நாம் அன்று சமையலில் சேர்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த வெங்காயம், ஆனியன், பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, இவற்றையெல்லாம் தவிர்ப்பது மிக நல்லது. விரத முறையில் இவற்றையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். அதையெல்லாம் விட்டு நாம் இஷ்டம் போல எல்லாவற்றையும் சமைத்து நாம் தர்ப்பணம் கொடுத்து விட்டு நாம் இஷ்டம் போல் சமைத்து சாப்பிடுவது என்றால் அந்த விரதம் என்பது அது அவ்வளவு பலன் கொடுக்காது. இவையெல்லாம் உண்டு. இவற்றையெல்லாம் நாம் கண்டிப்பாக அனுசரிக்க வேண்டும். அதன் பிறகு குலதெய்வம், அந்த குலதெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும் ஒரு முக்கியமான தினங்கள். இவையெல்லாம் மிக சக்தி வாய்ந்த தினங்கள். அந்த குல தெய்வத்துக்கு மிகுந்த சக்தி இருக்கும். அன்றைய தினம் நாம் போய் வழிபடுவது என்பது மிக நல்லது.
சில பேருக்கு குலதெய்வம் கோயில் பக்கத்திலே இருக்கும். அவ்வாறு அருகிலே இருந்தால் நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ஒரு நல்ல முறை. குலதெய்வ ஆசையும் கிடைக்கும். முன்னோர்களை வணங்கிவிட்ட பிறகு முன்னோர்கள் ஆசையும் நமக்கு கிடைக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையும் நல்ல வளமாக அமையும். நம்முடைய தோஷங்கள் நம்மை விட்டு விலகும். இவையெல்லாம் இந்த ஆடி அமாவாசை என்று நாம் சற்று கடைபிடித்து நாம் இந்த விரதம் இருந்தால் நமக்கு நல்ல நன்மை உண்டாகும். மங்களானி பவன்.